Coimbatore மாநகராட்சியின் சார்பில் இணைய தொழிலாளர் கூடம் இன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனவர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. coimbatore மத்திய மண்டலத்தில் காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள இக்கூடம் ரூபாய் பதினாறு புள்ளி எண்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் coimbatore மாநகராட்சியால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் coimbatore நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. இணைய தொழிலாளர் கூடம் என்பது உணவு, மளிகை மற்றும் பொருட்கள் விநியோகிக்கும் இணையவழி தொழிலாளர்களுக்கான ஓய்வறை மற்றும் அடிப்படை வசதிகள் கொண்ட திட்டமாகும். இங்கு கழிப்பறை, குளிர்சாதன வசதி, மின்சாரம் சார்ஜ் பாயிண்ட், இலவச WiFi மற்றும் வாகன நிறுத்துமிடம் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த முயற்சி மூலம் தினமும் நகரம் முழுவதும் உழைக்கும் இணையவழி விநியோக ஊழியர்கள் ஓய்வெடுக்கவும் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்யவும் ஒரு பொது இடத்தை பயன்படுத்த முடியும். நிகழ்வில் மாநகராட்சி தலைமை பொறியாளர் விஜயகுமார், கூடுதல் தொழிலாளர் ஆணையர் சாந்தி, உதவி ஆணையர் செல்வி நித்யா, தொழிலாளர் நல உதவி ஆணையர்கள் திரு பாலதண்டாயுதம், சுபாஷ் சந்திரபோஸ், மாமன்ற உறுப்பினர் வித்யாராமன், செயற்பொறியாளர் கருப்பசாமி, மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாநகராட்சி அதிகாரிகள் இதுபோன்ற கூடங்களை நகரத்தின் பிற முக்கிய இடங்களிலும் அமைக்கும் திட்டம் இருப்பதாக தெரிவித்தனர்.